ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, சில வளர்ப்பு முறைகளோட சயின்டிஃபிக் நேம், அதாவது சயின்டிஃபிக் நேம் சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் வந்து ஷார்ட்கட்டில் வந்து சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தடவை பார்த்தாலே வந்து நல்லா மனசில் வந்து பதிஞ்சிரும். டக்குன்னு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். இதே ஒரு இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சயின்டிஃபிக் நேம் வந்து போட்டிருந்தேன். அது வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வந்து டாபிக் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காய்கறி வளர்ப்பு. காய்கறி வளர்ப்பு வந்து ஒலேரி கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம காய்கறி வாங்க எங்கே போவோம் அப்படின்னா வந்து 1 கிலோமீட்டர் கறி வாங்கணும்னா வந்து நம்ம எப்படினாலும் வந்து 1 கிலோமீட்டர் தாண்டி தான் வந்து போகணும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. காய்கறி அப்படின்னா வந்து 1 கிலோமீட்டர், அப்போ ஒலேரி கல்ச்சர். அடுத்தது வந்து தேனீ வளர்ப்பு. தேனீ வளர்ப்புக்கு வந்து எபிகல்ச்சர்னு சொல்லுவாங்க. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து தேனீ வந்து நம்ம வேணும்னா தேன், அதாவது தேன் சாப்பிட்டா வந்து ரொம்பவே எல்லாத்துக்குமே பிடிக்கும் இல்லையா. இப்போ தேனி நம்ம பிடிக்கிறதுக்கு வந்து அந்த கூட்டிலேருந்து பிடிக்கிறதுக்கு வந்து எட்டி தான் நம்ம பிடிக்கணும். அதான் வந்து எபிகல்ச்சர். தேன் வந்து கூட்டிலேருந்து எடுக்கணுமா அப்படின்னா எட்டி தான் நம்ம பிடிக்கணும். அதான் வந்து எபிகல்ச்சர். அடுத்தது வந்து பட்டுப்புழு வளர்ப்பு. பட்டுப்புழு வளர்ப்பு வந்து செரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர்த்துக்கு வந்து இந்த பட்டு சேலை அப்படின்னா புதுசாக உடுத்துனா வந்து புதுசாக கட்டினாங்கன்னா அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி உடம்புல வந்து ஒரு மாதிரி எரிச்சலை வந்து சொறி சொறி அப்படின்னு அங்கிற கை கால்லெல்லாம் வந்து சொறி மாதிரி வரும். சேராமல் வந்து அரிக்கும், அரிப்பெடுக்கும் இல்லையா, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டுப்புழு வந்து அது பட்டு சேரீ வந்து புதுசாக நம்ம போட்டுக்கிட்டோம்னா வந்து சொறி மாதிரி சொரியாசிஸ் மாதிரி வரும். சொரியாசிஸ் கிடையாது, ஒரு சொறி அதை ஒரு எரிச்சலை வந்து உண்டு பண்ணும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பட்டுப்புழு வளர்ப்பு வந்து செரிகல்ச்சர். அதுக்கடுத்து மீன்கள் வளர்ப்பு வந்து ஃபிஷ் கல்ச்சர். இது வந்து ஃபிஷ் இதுலேயே வந்து இருக்குது. இப்போ மீன்கள் வளர்ப்பு வந்து ஃபிஷ் கல்ச்சர். அதுக்கடுத்து வந்து திராட்சை கொடி வளர்ப்பு. இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா விட்டி கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. திராட்சை கொடி வந்து ரொம்ப இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணுவோம், ரொம்ப வந்து ரொம்பவே வளர்ந்துருச்சு அப்படின்னா வந்து அதை வெட்டி எடுத்துருவாங்க. பாதி வந்து அந்த கொடியை வந்து வெட்டி எடுத்துருவாங்க. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டு திராட்சை கொடி வளர்ப்பு அப்படின்னா வந்து விட்டி கல்ச்சர், வெட்டி எடுக்கிறது விட்டி கல்ச்சர். அதுக்கடுத்து காடு வளர்ப்பு வந்து சில்வி கல்ச்சர். காட்டுக்குள்ளே தான் வந்து என்னது இந்த சில்லு சில்லாக இருந்த கல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து சில்வி கல்ச்சர். காட்டுக்குள்ளே வந்து சில்லு, அந்த சில்லு வந்து இருக்கும், அந்த கல்லெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து சில்லுன்னு வச்சுக்கோங்க, சில்வி கல்ச்சர். அதுக்கடுத்து வந்து மரம் வளர்ப்பு. மரம் வளர்ப்பு வந்து ஆர்போரிகல்ச்சர்.
மரம் வளர்கிறதுக்கு எது வந்து தேவைப்படும்? தண்ணி தான் வந்து. தண்ணி வந்து எங்கே இருக்குமோ ஆற்றுல தான் வந்து இருக்கும். அப்போ வந்து மரம் வளர வந்து ஆறு வேணும். கண்டிப்பாக வந்து ஆறு வேணும். அப்போ ஆர்போரிகல்ச்சர், மரம் வளர்ப்பு வந்து ஆர்போரிகல்ச்சர். அடுத்து அது வந்து நீர்வளம் உயிரினங்கள், அதோடதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து அக்வா கல்ச்சர். நீர் நம்ம வீட்டில் வந்து தேவைப்படுறதுக்கு வந்து என்ன சொல்லுவோம்? நீர் வந்து அதிகமாக இல்லாதனால நிறையா பேர்த்து வீட்டில் வந்து இப்போ வந்து அக்வா வாட்டர் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீர் வந்து நம்ம வீட்டில் வேணும்னா வந்து நம்ம அக்வா வாட்டர் யூஸ் பண்ணி தான் வந்து தண்ணி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நீர் வளர் உயிரினங்கள் வளர்ப்பு வந்து அக்வா கல்ச்சர், அக்வா வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து மண்புழு வளர்ப்பு. மண்புழு வளர்ப்பு வந்து வெர்பிகல்ச்சர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சில பேர்த்துக்கு வந்து இப்போ புழுவை, அதாவது மண்புழுவை பார்த்தா ஒரு பிடிக்கும். ஆனால் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு வெறுப்பு மாதிரி உண்டாக்கும் இல்லையா, வந்து ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும் இல்லையா. சில பேர்த்துக்கு புழுவை, மண்புழு இல்லாமல் வேறு எந்த புழுவை பார்த்தாலும் இந்த ரயில் பூச்சி இதெல்லாம் பார்த்தா வந்து ஒரு மாதிரி வெறுக்கும், வெறுப்பாக வரும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்புழு வளர்ப்பு வந்து வெர்பிகல்ச்சர். அல்லது அந்த உரத்துக்கு வந்து வெர்மி கம்போஸ்ட்டு தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. மண்புழு உரம் அந்த தயாரிக்கிறதுக்கு. அதை கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்புழு வளர்ப்பு வந்து வெர்பிகல்ச்சர். அதுக்கடுத்து வந்து மல்பெரி செடி வளர்ப்பு வந்து மோரிகல்ச்சர். இது எப்படி மல்பெரி மோரி அப்படின்னு ஒரு ரைமிங்காக வருது இல்லையா, இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மல்பெரி செடி வளர்ப்பு வந்து மோரிகல்ச்சர். அதுக்கடுத்து வந்து திட்டமிட்ட மரம் வளர்ப்பு, இது வந்து செல்விகல்ச்சர். முன்னாடி ஒரு இதுக்கு சொன்னோம் இல்லையா, செல்லுக்கு வந்து என்ன சொன்னோம், காடு வளர்ப்புக்கும் இந்த திட்டமிட்ட மரம் வளர்ப்புக்கும் வந்து செல்விகல்ச்சர் தான் வரும். ரெண்டுக்குமே வந்து காட்டில் தான் வந்து அந்த செல்லு இருக்கும் அப்படின்னு சொன்னேன். திட்டமிட்ட மரம் வளர்ப்புக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், மரம் வளர்க்குறதுக்கு திட்டமிட்டு ஒரு மரத்தை வளர்க்குறோம் அப்படின்னா வந்து சின்ன சின்னதாக பிளான் பண்ணி அதை வந்து ரொம்பவே பாதுகாப்பாக வந்து வளர்ப்போம். அதை வந்து செல்விகல்ச்சர். அதுக்கடுத்து வந்து பயிர் வளர்ப்புக்கு வந்து அக்ரிகல்ச்சர். பயிர் வளர்ப்பு வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அக்ரிகல்ச்சர் பயிர் வந்து விவசாயத்தில் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து அக்ரிகல்ச்சர். அதுக்கடுத்து வந்து பூச்செடி வளர்ப்பு வந்து ஃப்ளோரிகல்ச்சர். பூச்செடி அப்படின்னாலே ஃப்ளவர் சொல்லுவோம். ஃப்ளவர் ஃப்ளோரிகல்ச்சர், ஃப்ளோரி அப்படிங்கிறது வருதா. அப்போ வந்து பூச்செடி வளர்ப்புங்கிறது ஃப்ளோரிகல்ச்சர். அடுத்தது வந்து தோட்டக்கலை வளர்ப்பு. தோட்டக்கலை வளர்ப்பு வந்து ஹார்டிகல்ச்சர். தோட்டக்கலை வளர்ப்பும் அப்படி தான். தோட்டம் வந்து பாதுகாக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் வந்து தோட்டம் வந்து அது செழிப்பாக இருக்கும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து தோட்டக்கலை வளர்ப்புக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதை வந்து ஹார்டிகல்ச்சர். திரும்பவும் ஃபஸ்ட்டு வந்து சொல்கிறேன். காய்கறி வளர்ப்பு வந்து ஒலரிகல்ச்சர். காய்கறி வாங்க வந்து 1 கிலோமீட்டர் தாண்டி தான் வந்து போகணும். அதான் ஒலரிகல்ச்சர். அதுக்கடுத்து வந்து தேனீ வளர்ப்பு வந்து தேன் கிடைக்கணும்னா வந்து நம்ம எட்டி எட்டி ரொம்ப எட்ட உயரத்தில் தான் வந்து இருக்கும். அதை வந்து எட்டி எட்டி பிடிக்கணும். அப்போ தான் வந்து எபிகல்ச்சர். இதுக்கடுத்து வந்து பட்டுப்புழு வளர்ப்பு வந்து செரிகல்ச்சர். பட்டு சாரி வந்து ஒருத்தவங்களுக்கு சேராது, அது வந்து செரிக்கும். அதுக்கடுத்து வந்து மீன்கள் வளர்ப்பு வந்து ஃபிஷ் கல்ச்சர். அதுக்கடுத்து வந்து திராட்சை கொடி வளர்ப்பு. திராட்சை கொடி ரொம்ப வளர்ந்துருச்சுன்னா வந்து வெட்டி தான் வந்து அதை எடுக்கணும், வெட்டிகல்ச்சர். அதுக்கடுத்து வந்து காடு வளர்ப்பு வந்து சில்விகல்ச்சர். காட்டுக்குள்ளே வந்து சில்லு சில்லியாக வந்து கல் இருக்கும், அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து மரம் வளர்ப்பு வந்து ஆர்போரிகல்ச்சர். மரம் வளர ஆற்று தண்ணி ரொம்பவே அவசியம். அதுக்கடுத்தது நீர் வளர் உயிரினங்கள் வந்து அக்வா கல்ச்சர். நீர் வந்து அக்வா வாட்டர் தான் சொல்லுவோம், அக்வா கல்ச்சர். அடுத்து வந்து மண்புழு வளர்ப்பு வந்து வெர்பிகல்ச்சர். மண்புழு வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து வெறுப்பை உண்டாக்கும். மல்பெரி செடி வளர்ப்பு வந்து மோரிகல்ச்சர், மல்பெரி மோரிகல்ச்சர். திட்டமிட்ட மலை வளர்ப்பு சில்விகல்ச்சர். அதுக்கடுத்து வந்து பயிர் வளர்ப்பு வந்து அக்ரிகல்ச்சர், விவசாயம் பண்ண அக்ரிகல்ச்சர். அதுக்கடுத்து பூச்செடி வளர்ப்பு வந்து ஃப்ளோரிகல்ச்சர், ஃப்ளவர் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தோட்டக்கலை வளர்ப்பு வந்து ஹார்டிகல்ச்சர். தோட்டக்கலை வளர்க்குறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, ஹார்டிகல்ச்சர். சரி, இதில் வந்து கொஸ்டின் கேட்குறேன், ஞாபகம் இருக்கான்னு வந்து பாருங்கள். தேனீ வளர்ப்பு என்ன சொல்லுவீங்க? தேனீ வளர்ப்பு அப்படின்னா வந்து என்ன ஞாபகம் வரும்? தேனீ வந்து எட்டி எட்டி பிடிப்போம், அதை வந்து எபிகல்ச்சர். சரிங்களா? அப்படி வந்து நீங்கள் ரீகால் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து மல்பெரி செடி வளர்ப்பு என்ன அப்படின்னா என்ன க்ளோஸ் சொன்னேன்? மல்பெரி அப்படின்னா வந்து என்ன சொன்னேன் ஞாபகம் பண்ணி பாருங்கள். மல்பெரி அப்படின்னா வந்து மோரிகல்ச்சர். அதுக்கடுத்து வந்து பயிர் வளர்ப்பு வந்து விவசாயம் வந்து அக்ரிகல்ச்சர். அதுக்கடுத்து வந்து பட்டுப்புழு வளர்ப்பு என்ன சொன்னீங்க ஞாபகம் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். பட்டுப்புழு வந்து பட்டு சாரி வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து உடுத்துறப்ப வந்து அது வந்து சொறியை, அந்த சொறியை வந்து உண்டாக்கும், அதை வந்து செரிகல்ச்சர். அவ்வளோதான், அதோட முடிஞ்சிச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.